Hello learners, welcome to learn Hindi through Tamil. இன்றைக்கி நம்ம வீடியோவில் டெய்லி யூசேஜ் ஹிந்தி வேர்ப்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி போன வீடியோ வந்து இந்த மாதிரி தான் ஹிந்தி வேர்ப்ஸ் பார்த்தோம் வித் எக்ஸாம்பிள் சென்டென்ஸோட, அதோட கண்டினியூஸ் மாதிரி தான் இது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடியோஸ்க்கான PDF format வேணும் அப்படின்னா நம்ம வெப்சைட் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயே ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் பின் பண்ணுறேன். அங்கே போயிட்டு நீங்கள் ஃப்ரீயாகவே டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வேர்பு பாருங்கள், லீக் ஆகிறது, அதாவது கசியும் இல்லையா, அதுக்கு வந்து ஹிந்தியில் வந்து ரிஸ்னா இல்லைனா தப்பக் ரெண்டுமே சொல்லலாம். ரிஸ்னா இல்லைனா தப்பக். ஸோ எக்ஸாம்பிள் சென்டென்ஸ் பாருங்கள், மழை பெய்யிறப்பெல்லாம் வந்து கூரையில் நீர் கசியுது, அதாவது ரூஃப் வந்து லீக் ஆகுது. ஸோ மழை எப்போல்லாம் பெய்யுதோ அப்போல்லாம் வந்து ரூஃப் வந்து லீக் ஆகுது அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து, ஸோ எப்போல்லாம் மழை பெய்யுதோ அப்படின்றத நம்ம பேச்சு வழக்கில் சொல்லுவோம். அந்த மாதிரி சொல்கிறதுக்கு ஹிந்தியில் வந்து ஜப் பி பாரிஷ் ஹோத்தி ஹே. ஸோ பாரிஷ் ஹோத்தி ஹே அப்படின்னா மழை பெய்கிறது அப்படின்றது அர்த்தம். ஜப்பி அப்படின்னா எப்பொழுதெல்லாம். ஸோ ஜப்பி பாரிஷ் ஹோத்தி ஹே தோ சத் தபக்தி ஹே. சத் அப்படின்னா வந்து கூரை, ரூஃப் அப்படின்றது அர்த்தம். நீர் கசிகிறது அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து பானி தபக்தி ஹே. பானி அப்படின்னா நீர், கசிகிறது அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து தபக்தி ஹே அப்படின்றத சொல்லணும். ஸோ இன்னொரு எக்ஸாம்பிள் சென்டென்ஸ் பார்க்கலாமா? பைப்பிலிருந்து தண்ணி கசியுது, அதாவது தண்ணி லீக் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து நல்சே பானி ரிஸ் ரஹா ஹே. ஸோ தப்பக் அப்படின்றத வச்சு நம்ம போன சென்டென்ஸ் பார்த்தோம். இங்கே வந்து ரிஸ் அப்படின்ற வார்த்தையை யூஸ் பண்ணியிருக்கோம். கசிஞ்சுக்கிட்டு இருக்கு, ரிஸ் ரஹா ஹே. ஸோ நல் அப்படின்னா வந்து குழாய், பைப்பு. ஸோ நல் சே அப்படின்னா குழாயிலிருந்து, பானி ரிஸ் ரஹா ஹே தண்ணி கசிஞ்சிட்ருக்கு, லீக் ஆகிக்கிட்டு இருக்கு அப்படின்றது அர்த்தம். அடுத்தது பாருங்க, சாஞ்சிக்கிறதுக்கு ஹிந்தியில் வந்து சூக் அப்படின்னு சொல்லுவாங்க. சுவத்தில் சாயாத அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து தீவார்கா சூக் மத்லோ. ஸோ சூக் மத்லோ அப்படின்னா சாயாத அப்படின்றது அர்த்தம். தீவார் அப்படின்னா சுவர். ஸோ சுவற்றின் மீது, சுவத்தில் அப்படின்னு சொல்கிறதுக்கு தீவார்கா சூக் மத்லோ. நெக்ஸ்ட் பாருங்க, அவருக்கு மயக்கம் வந்துச்சு, அதனால அவர் என் மேலே சாஞ்சிக்கிட்டாரு அப்படின்னு சொல்கிறதுக்கு உசே சக்கர் ஆ ரஹாத்தா. மயக்கம் வந்தது, அதனால தான் சக்கர் ஆ ரஹா தா சவுண்டு வருது. இதுவே அவளுக்கு மயக்கம் வந்ததுன்னு சொல்லும் பொழுது வந்து ரஹீத்தி அப்படின்றது வரும். தாக்கு பதிலாக தீ வரும், ரஹாக்கு பதிலாக ரஹி வரும். சக்கர் அப்படின்னா மயக்கம். உசே சக்கர் ஆ ரஹாத்தா இஸ்லியே அதனால் ஓ முச்பர் சுக் கயா அவர் என் மீது சாய்ந்து கொண்டார். முச்பர் அப்படின்னா என் மீது, சுக் கயா அப்படின்னா வந்து சாய்ந்து கொண்டார் அப்படின்றது அர்த்தம். ஸோ உசே சக்கர் ஆ ரஹாத்தா இஸ்லியே ஓ முச்பர் சுக் கயா. இதுவே வந்து அவள் அப்படின்னா அந்த சென்டென்ஸ் எப்படி ஃபார்ம் பண்ணலாம்? உசே சக்கர் ஆ ரஹீத்தி இஸ்லியே ஓ முச்பர் சுக் கயி அப்படின்றது வரும். கயாவுக்கு பதிலாக கயி வரும், ரஹாத்தாவுக்கு பதிலாக ரஹீத்தி அப்படின்றது வரும்.
நெக்ஸ்ட்டு பாருங்கள், மெல்ட் ஆகிறது, உருகிறதுக்கு வந்து ஹிந்தியில் வந்து பிகல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எக்ஸாம்பிளுக்கு வந்து ஐஸ்கிரீம் உருக போது சீக்கிரம் சாப்பிடு அப்படின்னு சொல்கிறதுக்கு ஐஸ்கிரீம் பிகல்னே வாலி ஹே, ஐஸ்கிரீம் பிகல்னே வாலி ஹே, உருக போகுது. ஸோ வரப்போகுது, போக போகுது, சாப்பிட போகுது. ஸோ எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் உங்களே சொல்லிக்கிறேன் அப்படின்னா வரப்போகிறேன், போக போகிறேன், சாப்பிட போகிறேன், அந்த மாதிரி தான் இந்த வார்த்தையும் உருக போகுது அப்படின்னு நம்ம பேச்சு வழக்கில் சொல்கிறோம். ஸோ அதுக்கு வாலா வாலி யூஸ் பண்ணி சொல்லணும். ஐஸ்கிரீம் பெண்பாலாக கன்சிடர் பண்ணுறதுனால பிகல்னே வாலி ஹே அப்படின்றத சொல்லணும். ஜல்தி காவோ அப்படின்னா சீக்கிரம் சாப்பிடுங்க. ஸோ வாலா வாலாவோட யூசேஜ் வந்து வாலா வாலி வாலேவோட யூசேஜ் நான் ஆல்ரெடி நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோஸ்க்கான லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் பின் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்கள். அடுத்தது பாருங்கள், ஃப்ரையிங் பேனில் வெண்ணெய் உருகிட்டு இருக்கு. அதாவது பட்டர் நம்ம ஃப்ரையிங் பேனில் வச்சு பட்டர் போட்டோன்னே மெல்ட் ஆகும்ல, அதை நம்ம எப்படி சொல்லலாம் அப்படின்னா ஃப்ரையிங் பேன் மே மக்கான் பிகல் கையா, உருகியது. ஸோ மக்கான் அப்படின்னா வெண்ணெய், உருகியது அப்படின்னு சொல்கிறதுக்கு பிக்கல் கையா, Past Tense பிக்கல் கையா. அடுத்தது பாருங்கள், தடுக்கிறதுக்கு, அதாவது ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு வந்து முன்னாடியே வர்றதுக்கு முன்னாடியே தடுப்போம்ல, அதுக்கு வந்து ரோக்னா அப்படின்னு சொல்லுவோம். ரோக் ஹிந்தி வார்த்தை வந்து ரோக், அந்த செயலை வந்து ரோக்னா அப்படின்னு சொல்லுவோம். நோயை தடுக்கிறதுக்கு தடுப்பூசி அவசியம், முக்கியமானது அப்படின்னு சொல்கிறதுக்கு நம்ம ஹிந்தியில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா பீமாரி சே ரோக்னா கேலியே தீக்காக்காரன் மகத்வபூரன் கே. தீக்காக்காரன் அப்படின்னா தடுப்பூசி. ஸோ பீமாரி சே, பீமாரி அப்படின்னா வந்து நோய், பீமாரி சே அப்படின்னா நோயிலிருந்து, ருக்னே கேலியே அப்படின்னா தடுப்பதற்கு, தீக்காக்காரன் மகத்வபூரன் கே, மகத்வபூரன் அப்படின்னா முக்கியமானது அப்படின்றது அர்த்தம். ஸோ அதோட பங்கு பெரும்பாலும் அதிகமானது அப்படின்ற மாதிரி அர்த்தம் மகத்வபூரன் அப்படின்னா. அடுத்த சென்டென்ஸ் பாருங்க, தடுப்பூசினால நோயை தடுக்க முடியும், ஆனால் குணப்படுத்த முடியாது. ஸோ தடுப்பூசின்றது நோயை தடுக்கிறதுக்காக இருக்கிறது தான், அது வந்து க்யூர் பண்ணாது. ஸோ அதை நம்ம எப்படி சொல்லலாம் அப்படின்னா தீக்காக்காரன் பீமாரிக்கோ ருக் சக்தாஹே. அதாவது தீக்காக்காரன் அப்படின்னா தடுப்பூசி, நோயை தடுக்கும் அப்படின்னு சொல்றதுக்கு வந்து பீமாரிக்கோ ருக் சக்தாஹே லேக்கின் ஆனால் குணப்படுத்தாது அப்படின்னு சொல்றது, குணப்படுத்த முடியாது அப்படின்னு சொல்றதுக்கு தீக் நகி கர் சக்தா, குணப்படுத்த முடியும், சரி பண்றது அப்படின்னா தீக். ஸோ தீக் கர் சக்தா அப்படின்னா சரிப்படுத்த முடியும், தீக் நகி கர் சக்தா அப்படின்னா வந்து குணப்படுத்த முடியாது. ஸோ அடிஷ்னலாக அங்கே நகி அப்படின்றத ஆட் பண்ணுறோம். நெக்ஸ்ட்டு பாருங்கள், தூண்டுறதுக்கு. ஸோ அதாவது தூண்டி விடுவோம்ல, அதுக்கு வந்து உத்திஜித் கர் அப்படின்னு சொல்லுவாங்க. உத்திஜித் கர் ஹிந்தியில் வந்து உத்திஜித் கர். நான் விவாதத்தை தூண்ட விரும்பலை அப்படின்னு சொல்கிறதுக்கு. ஸோ நான் வீண் வாதத்தை தூண்ட விரும்பலை, ஒரு தேவையில்லாத ஆர்கியூமெண்ட்டை நான் தூண்ட விரும்பலை அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து ஹிந்தியில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா மே கோயி விவாத் உத்திஜித் கர்னா நஹி சகத்தா. ஸோ விரும்பவில்லை, அதனால தான் வந்து விரும்புறதெல்லாம் சொல்கிறதுக்கு வந்து சகத்தா சகத்தே தான் நம்ம யூஸ் பண்ணுவோம்.
ஸோ அந்த மாதிரி இங்கே வந்து விரும்பவில்லைன்னு சொல்கிறோம். அதனால தான் நஹி சக்தா அப்படின்றது வருது. உத்திஜித் கர்னா நஹி சக்தா, தூண்ட விரும்பவில்லை. தமிழில் நம்ம விவாதம்னு சொல்கிற மாதிரி ஹிந்தியில் வந்து விவாத் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ விவாதம், விவாது ஞாபகம் வச்சுக்க முடியும் ஈஸியாக. சிமிலராக வருது பாருங்கள் ஆல்மோஸ்ட். இந்த மாதிரி சிமிலராக வரக்கூடிய வார்த்தைகள்லாம் நான் நிறைய நம்ம வீடியோஸில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோஸ்க்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் பின் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்கள். நான் எந்த விதமான மே கோயி விவாத் உத்திஜித் கர்னா நஹி சகதா, தூண்ட விரும்பவில்லை. ஸோ அடுத்தது பாருங்கள், இன்னொரு எக்ஸாம்பிள் சென்டென்ஸ். நீங்கள் அவரை தூண்டாத வரைக்கும் அவர் கோவப்பட மாட்டார், நீங்கள் அவரை தூண்டி விடலைன்னா அவர் கோவப்பட மாட்டார் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ஜப்தக், ஜப்தக் அப்படின்றது வந்து ஒரு விஷயத்தை செய்யாத வரை அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது வரைன்னு சொல்லுவோம்ல, இதை நீங்கள் செய்யாத வரைக்கும் அவர் இதை பண்ண மாட்டார். ஸோ ஜப்தக், தக் அப்படின்னா வரை அப்படின்றது அர்த்தம். ஆப் அப்படின்னா நீங்கள், உசே உத்திஜித் நஹி கரேங்கே தூண்டாத வரைக்கும்னு சொல்கிறோம். அது அதாவது ஃப்யூச்சர் டென்ஸ், அந்த சென்டென்ஸ் இன்னும் முடியல, அந்த செயல் இன்னும் முடியல, அதனால தான் உத்திஜித் நஹி கரேங்கே தப் தக் அது வரைக்கும். ஸோ ஜப் தக் அப்படின்னா எது வரைக்கும், எது வரைக்கும் நீங்கள் அவரை தூண்டாத இருக்கீங்களோ அது வரைக்கும் அவர் கோவப்பட மாட்டார். ஜப் தக் எது வரைக்கும், ஆப் உசே உத்திஜித் நஹி கரேங்கே தப் தக் அது வரைக்கும், ஓ குரோதித் நஹி ஹோகா, குரோதித் அப்படின்னா கோபம், நஹி ஹோகா அவர் கோபப்பட மாட்டார். குரோதித் நஹி ஹோகா, குரோதித் ஹோகா அப்படின்னா கோவப்படுவார். ஓ குரோதித் நஹி ஹோகா அப்படின்னா கோவப்பட மாட்டார் அப்படின்றது அர்த்தம். ஸோ இப்போ நம்ம பார்த்த 6 வேர்ப்ஸ் வந்து உங்களுக்கு அடிக்கடி நிறைய இடங்கள்ல யூஸ் ஆகும். ஸோ நம்ம பேச்சு வழக்கில் நிறைய யூஸ் பண்ணக்கூடிய வேர்ப்ஸ் தான் இதெல்லாம். அதனால தான் நான் வந்து உங்களுக்கு எக்ஸாம்பிள் சென்டென்ஸோட கொடுத்துருக்கேன். அதனால் உங்களுக்கு ஞாபகம் வச்சுக்கிறது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இந்த வீடியோஸ்க்கான PDF format வேணும் அப்படின்னா நம்ம வெப்சைட் லிங்க்கில் நீங்கள் போயிட்டு செக் பண்ணி நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். உங்களுக்கு ரிவைஸ் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களை மாதிரியே ஹிந்தி லேர்ன் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்ம வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்களில் இந்த மாதிரி நிறைய வேர்ப்ஸ் வந்து போஸ்ட் பண்ண ட்ரை பண்ணுறேன், பேச்சு வழக்கில் யூஸ் பண்ணக்கூடியது. நீங்கள் அதை ப்ராக்டிஸ் பண்ண பண்ண வந்து நீங்கள் பிகினராக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய இடங்களில் யூஸ் பண்ணது ரிப்பீட்டடாக யூஸ் பண்ண யூஸ் பண்ண உங்களுக்கு வந்து இன்னுமே நல்லா ஃபெமிலியர் ஆகிடும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அடுத்தடுத்த வீடியோக்களில் என்ன டாபிக் வேணும் அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, தன்யவாத்.